நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் மிக குறைந்த விலையில் ஜெர்சியில் இரண்டு சினை கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு கிடாரியுமே நல்லா வளமான கிடாரிங்க. ரெண்டுமே இளம் பல்லுல தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு கிடாரிகளுக்குமே சுழி தவறலாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான கிடாரிகளாக இருக்குதுங்க. வாங்குனீங்கன்னா ஒரு 10 ஈத்துக்கு மாடாகும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்லா கொம்பு டைப்பில் நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. ரெண்டுமே 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு கிடாரிகளுமே எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஒவ்வொன்றா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை டெய்லி அப்டேட் போட்டுகிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செம்புத்து மாரை நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. தலைச்சனுக்கே நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல இருக்காங்க. இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்கனால இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல இருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 8லேருந்து ஒரு 10 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல கொம்பு டைப்பில் நெத்தி வெள்ளையில் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. இன்னும் மாடு 2000லாம் நல்லா உடஞ்சி கொடுத்து நல்ல பெருவெட்டான மாடாக ஆகும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 40,500 ரூபா சொல்லியிருக்காங்க. 40,500 ரூபா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்க. வீடியோவிலே நல்லா தெளிவாக பாருங்கள். நெத்தி சுழி ஆகட்டும் முதுகு சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழிகளாம் எதுவும் இல்லை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி காம்பு வளமும் பாருங்கள், மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி அப்படின்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு காம்பும் நல்லா சீராக இடைவெளி விட்டு பிடிச்சே காட்டியிருக்காங்க பாருங்கள். மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக எடுத்துருக்குது. இன்னும் 10 நாள் டைம் இருக்கலாம், இன்னும் நல்லா மடி கிடைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய கிடாரிங்க. அவங்க சொன்ன கறவை தாராளமாக மிக குறைந்த கறவை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 8லேருந்து ஒரு 10 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரைஸும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்பு உண்டு தான். நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை கிடாரி பாருங்கள், நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நல்லா சைனிங்கான கிடாரிங்க. இன்னும் 2000ல இந்த மாட்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குங்க பார்க்கறதுக்கே. இந்த ஈத்தில் வந்து 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு இது ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லிருக்காங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டி கிடாரி, தலைச்சனுக்கே நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட கிடாரி, வளமான கிடாரி, அழகில் சிறந்த கிடாரியாக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரிக்கு நெத்தி சூழி ஆகட்டும் முருகு சூழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. வீடியோவில் நல்லா தெளிவாக எடுத்துருக்கிறாங்க. கை வச்சு காட்டியிருக்காங்க. நல்லா நேராக பாருங்கள். தேவைப்படுற நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் விசிட் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல இருக்காங்க. இந்த கிடாரிக்கு காம்போலாம் பாருங்கள், நல்லா ரோஸ் காம்பில் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. கறவை திறன் 8லேருந்து 10 லிட்டர் வரையும் சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையும் ஒரு 40,500 ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடைங்க. சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு.